ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலே காய்ச்சின எண்ணெய் மூலிகையெல்லாம் சேர்த்து காய்ச்சி எடுத்த எண்ணெய் தான்.
எண்ணெய் சூப்பராக இருக்கு. என்னன்னா என்னதான்ப்பா.
இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் தேங்காய் ஒரு நூறு காய் மொத்தமாக வாங்கி எப்போதுமே அண்ணா எண்ணெய் ஆட்டி எடுத்து வச்சுப்பேன். அதனால் நூறு காய் வாங்கி அதை உரித்து உடைச்சி வெயிலில் காய வச்சு பருப்பாக எடுத்து கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறது. இதில் பாதி எண்ணெய் காய்ச்சிரும், பாதி வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு, சமையலுக்கு, பொரிக்க, மீன் பொரிக்க, சிப்ஸ் பொரிக்க, இந்த மாதிரி இதுகளுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். எப்போதுமே ஆட்டி எடுக்கிறது தான், கடையில் வாங்குறதில்ல. இந்த மாதிரி உடச்சி காய வச்சு எடுத்துக்குவோம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரணும். அப்போ தான் நம்ம வந்து எண்ணெய் வந்து நல்லா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வெயிலில் காஞ்சிடணும். வெயில் சீசனில் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிறது. அதை கொண்டு போய் மில்லில் கொடுத்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுறது. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்மளே பார்த்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம கையால் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ நம்ம இந்த எண்ணெய் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காய்ச்சிறதுக்கு வேப்பலை, கரிசலாங்கண்ணி, கரப்பாந்தலைன்னு சொல்லுவாங்க, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், அவுரி இலை கிடைச்சா போட்டுக்கலாம். அவுரி இலை வந்து இலை கிடைக்கல, அதனால் அதோட பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி எடுத்துக்கிட்டேன். கத்தாழை, கருஞ்சீரகம், மருதாணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் ஒடிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. கத்தாழையெல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இதில் மிளகு சேர்த்துக்கணும். மிளகு எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா, தலையில் பூச்சி விட்டு, அதே மாதிரி இது வந்து இந்த மூலிகையெல்லாம் சேர்த்து காய்ச்சும் போது இப்போ தலைக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த சளியெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கணும். நெல்லிக்காயை நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் காய்ச்சும் போது எப்போதுமே அடிகனமான பாத்திரம் எடுத்து தான் எண்ணெய் காய்ச்சணும். அப்போ தான் இதெல்லாம் மூலிகையெல்லாம் போடுறதுனால அடி பிடிக்காமையும் இருக்கும், நமக்கு நல்லா கலந்து விடவும் எண்ணெய் நல்லா கொதித்து நல்லா பொங்கி வராமல் இருக்கும். இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கணும். அதில் ஆட்டிட்டு வந்த செக்குலேருந்து ஆட்டிட்டு வந்த எண்ணெயை சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் சேர்க்கும்போது நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. காய்ச்சினதுக்கப்புறம் பாருங்கள், கலர் கண்டிப்பாக எண்ணெயில் மாறிடும். இதை வச்சோடனே நெல்லிக்காய், வெங்காயம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அடிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். அதோட மருதாணி இலை, கத்தாழை, கத்தாழையை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதோட பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன்.
வேப்ப இலை, இது எல்லாத்தையுமே கூட அடிச்சுட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு போடலாம். இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். கரிசலாங்கண்ணி சேர்த்துக்கிறேன். செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருஞ்சீரகத்தை மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அடிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த சாறு எல்லாமே நல்லா எண்ணெயில் இறங்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதோட அவுரி இலை பொடியும் சேர்த்துக்கணும். நல்லா எல்லாமே நல்லா நல்லா கலந்து அந்த நுரையெல்லாம் அடங்கி இந்த இலை போட்டது எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ட்ரையாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை அமர்த்திட்டு ரெண்டு நாள் அப்படியே வச்சுருந்து மூணாம் நாள் வடிகட்டி எடு வடிகட்டி எடுத்தியாச்சு. எடுத்தோன்னே இந்த எண்ணெய் பாருங்கள், நம்ம ஊற்றும் போது வெள்ளை கலரில் இருந்துச்சு, இப்போ பச்சை கலரில் நல்லா வாசம் கம கமன்னு வாசமாக இருக்குது. இந்த எண்ணெயை நல்லா தலையில் தேய்ச்சிக்கிட்டோம்னா முடி கொட்டுறது நிற்கிது, முடி நல்லா அடர்த்தியாக வளருது, பேன் தொல்லை இல்லை, பொடுகு எதுவுமே இல்லை, நல்லா முடி நீளமாக வளர ஆரம்பிக்குது. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன தொழில் தொடங்கணும்னு கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Bye bye, take care.